ஒரு அழகான கிராம வீட்டில் ஒரு குட்டி சாம்பல் நிற எலி சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. அந்த வீட்டிலே அது தினமும் உணவு தேடி ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த எலி ரொம்ப சுறுசுறுப்பானது. சின்ன சின்ன உணவுகளை தேடி சந்தோஷமாக ஓடி விளையாடும். ஆனா அந்த வீட்டில் ஒரு பெரிய பூனையும் இருந்தது. அது எப்பவும் எலியை கவனித்துக் கொண்டே இருக்கும். ஒரு நாள் எலி உணவோடு விளையாடிக் கொண்டிருந்தது. சுற்றுப்புறத்தை கவனிக்கவே இல்லை. அதே நேரத்தில் பூனை மெதுவாக மெதுவாக எலியின் பக்கம் வந்தது. எலி இன்னும் கவனிக்கவில்லை. அபாயம் மிக அருகில் இருந்தது. திடீரென்று எலி பின்னால் திரும்பி பார்த்தது. பூனை உடனே பயந்து ஓட ஆரம்பித்தது. வேகமாக ஓடி தன் ஓட்டைக்குள் புகுந்து பாதுகாப்பாக தப்பித்தது. பூனை ஏமாற்றத்துடன் நிற்கிறது. எலி பாதுகாப்பாக குடும்பத்துடன் இருக்கிறது. அன்று முதல் எலி ஒரு விஷயம் கற்றுக்கொண்டது, எப்பவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று. நம்ம வாழ்க்கையிலும் கவனக்குறைவு ஆபத்தை தரும். எப்பவும் எச்சரிக்கையுடன் இருங்கள். அதுவே பாதுகாப்பு. கவனம் தான் பாதுகாப்பு. எச்சரிக்கையே வாழ்க்கை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நல்ல கதைகளோட மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.